ஓம் நம சிவாயா. நம்ம திருவிளையாடற் புராணத்தில் ஆலவாய் திருநகரம் கண்ட வரலாறு அப்படிங்கிற டாபிக் பார்க்கலாம். சோமசுந்தர கடவுள் எழுந்தருளியுள்ள கடம்பவனத்துக்கு கிழக்கு பகுதியில் இருக்கிற மணவூர் அப்படிங்கிற ஊர் தலைமையிடமாக கொண்ட பாண்டியர் குல திலகமான மன்னன் குலசேகரன் என்பவன் செங்கோல் வழுவாது ஆட்சி புரிந்துன்னு வந்தான். அந்த காலத்தில் அந்த ஊரில் சிறந்த பக்திமானான வணிகன் ஒருத்தன் இருந்தான். அவனோட பெயர் தனஞ்சயன். அவன் அரும்பாடுபட்டு பொருள் செல்வத்தை தேடுறது போலவே அருட்செல்வத்தையும் தேடி பெருக்குவதில் மிகவும் அக்கறை கொண்டிருந்தான். ஒரு சிறந்த சிவபக்தன் அந்த தனஞ்சயன் அப்படிங்கிறவன். தான் ஈட்டிய பொருளை கொண்டு பல புண்ணிய செயல்களையும் செய்து வந்தான். ஒரு சமயம் தனஞ்சயன் மேற்கு பக்கத்தில் இருந்த பல ஊர்களில் வியாபாரம் செய்து முடித்து கொண்டு மணவூருக்கு திரும்பின்னு இருந்தான். சாயங்காலம் நேரம் ஆயிடுத்து, இருட்டு எடுத்து. அப்போது அந்த தனஞ்சயன் வழியில் என்ன ஆயிடுத்து, கடம்ப வனத்துக்குள்ளே பூந்துட்டான். இருட்டி விட்டபடியால் மனம் சோர்ந்தவனாக அவனுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிட்டான். மேற்கொண்டு பயணம் செய்ய முடியாமல் அங்கேயே தங்கிவிட முடிவு பண்ணினான். தங்குவதற்குரிய இடத்தையும் தேடினான். அப்போது அந்த இடத்துல ஒளி பொருந்திய ஒரு விமானம் இருப்பதை கண்டான். அந்த விமானத்தை 8 யானைகள் தாங்கி கொண்டு இருப்பதையும் பார்த்தான். ரொம்ப ஆச்சரியப்பட்டான். என்ன இது, இங்கே விமானம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நடுவில் சொக்கலிங்க மூர்த்தி சுவாமி ஈஸ்வரன் எழுந்தருளி இருப்பதை கண்டான். அந்த திவ்யலிங்க மூர்த்தியை வணங்கினான். அன்றிரவை அங்கேயே கழிக்க நினைத்தான். அன்னைக்கு அவன் தங்கின அன்னைக்கு திங்கக்கிழமை ராத்திரி நள்ளிரவாக இருக்கும் பொழுது தேவர்களுக்கு உகந்த சோமவாரம் இல்லையா, அதனால அங்கே தேவர்கள் விண்ணிலிருந்து இறங்கி வந்து கடம்பவனத்திற்கு வந்தா. தேவேந்திரனுக்கு வாழ்வளித்த வள்ளல் சொக்க பெருமானை வணங்கினார்கள். சிவராத்திரிக்கு உரிய பூஜை முறைகளை போன்ற 4 ஜாமத்திலும் தேவர்கள் எல்லாருமா சேர்ந்து பூஜை பண்ணினா சொக்கலிங்க பெருமாளுக்கு. அந்த பெருமாளோட திருவருள் கிடைக்க பெற்றதால தனஞ்சயன் என்று அழைக்கப்பட்ட அந்த வணிகனுக்கும் கிடைப்பதற்கரிய தேவகாட்சி அன்னைக்கு கிடைச்சது. அவன் அன்னைக்கு அங்கே தங்கினதுனால. தவிரவும் தேவர்களிடம் தன்னோட கையாலேயே சிவபூஜைக்கு உரிய கஸ்தூரி, பன்னீர் இதெல்லாம் தானே தன்னோட கையால எடுத்து கொடுக்கும் பேரும் பெற்றான். விடிய விடிய பூஜை நடந்தது. பொழுது விடிஞ்சதும் தேவர்கள் சொக்கலிங்க பெருமானை வழிபட்டு விட்டு விண்ணுலகத்திற்கு அவ பாட்டு கிளம்பி போயிட்டான். தனஞ்சயனும் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு கடம்பவனத்துல தனித்து எழுந்தருளி இருக்கும் சொக்கலிங்க பெருமாளை திரும்பியும் கண்டு பேரதிசயம் அடைஞ்சான். நம்ம தான் பார்த்தோமா அப்படின்னு ரொம்ப அதிசயமா இருந்தது அவனுக்கு. பெருமாளின் திருவடிகளில் திரும்பியும் விழுந்து வணங்கிட்டு வலம் வந்து அந்த சொக்கலிங்க பெருமானை விடவே மனசில்லாமல் அங்கிருந்து தன்னோட ஊரான மணவூருக்கு ஒரு வழியாக வந்து சேர்ந்தான். ஊருக்கு திரும்பிய தனஞ்சயன் ஒரு ஆர்வத்தோட அரசனை, குலசேகர பாண்டிய அரசனை போய் பார்த்தான். அரசனை வணங்கி, மன்னரே, கடம்பவனத்தில் நேற்று ராத்திரி ஒரு பேரதிசயத்தை ஒன்று காணும் பேறு பெற்றேன். நான் வனத்துக்குள்ள பேரொளியுடன் ஒரு விமானத்தையும் அதனுள்ள சிவலிங்கம் எழுந்தருளி இருப்பதும் என் கண்ணார கண்டேன். தேவர்கள் யாவரும் அவ்விடத்திற்கு வந்திருந்தனர். 4 ஜாமங்களிலும் நியம நிஷ்டைகளுடன் பூஜை செய்தனர். விடிந்தவுடன் போய் சென்று விட்டனர். நானும் ஊருக்கு திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். தனஞ்சயன் கூறிய புதுமையான செய்தியை கேட்ட குலசேகர பாண்டியன் பக்தி பரவசத்தோட சிவபெருமானோட சேவடிகளை தியானித்து இரு கைகளையும் தலைக்கு மேல கூப்பி வணங்கினான். பக்தியும் விசித்திரமும் நிரம்பிய மனதுடன் அன்றைய பொழுதை போக்கினான். அன்னைக்கு ராத்திரி குலசேகர பாண்டியனின் கனவுல சிவபெருமான் ஒரு சித்தரை போன்று தோன்றினார். அரசனிடம், பாண்டியமன்னா, கடம்பவனத்தை திருத்தி திருநகரம் ஒன்று காண்பாயாக அப்படின்னு ஆணையிட்டு விட்டு மறைஞ்சிட்டார். வியப்பில் ஆழ்ந்து போன குலசேகர பாண்டியன் அன்று ராத்திரி பூரா தூங்காம விடியலை நோக்கி காத்துட்டு இருந்தான். பொழுதும் விடிஞ்சுது. முந்தைய தினம் இரவில் கண்ட கனவு பசுமையாக பாண்டிய மன்னனின் உள்ளத்துல இருந்துட்டே இருந்தது. நித்திய கர்மாக்களை முடிச்சுட்டு மன்னன் தவத்துல சிறந்த ஞானிகளையும் அமைச்சர்களையும் தன்னோட கூட்டிக் கொண்டு முதல் நாள் பகல்ல வணிகன் தனஞ்சயன் தன்னிடம் கூறியதையும் இரவில் தான் கனவில் கண்டதையும் அவர்களிடம் தெளிவாக கூறினான். பிறகு எல்லாரும் சேர்ந்து அவளோட மேற்கு திசையை நோக்கி புறப்பட்டான். பரிவாரங்களோட உரிய நேரத்துல கடம்பவனத்தை அடைஞ்சான். பொற்றாமரை தடாகத்துல நீராடினான். தெய்வீகம் பொருந்திய விமானத்தை பார்த்தான். அதன் உள்ளே கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கும் சோமசுந்தர கடவுளை கண்ணார கண்டான். மெய் சிலிர்க்க இரு கரங்களையும் சிரமேற்கொண்டு கூப்பி வணங்கினான். இறைவனோட திருவடிகள்ல வீழ்ந்து வணங்கினான். சிவபெருமானை நோக்கி, ஐயனே, விண்ணுக்கு ஒரு மருந்தும் வேத விழுப்பொருளுமாகிய தாங்கள் எங்கள் பால் அன்பு பூண்டு இந்த கானகத்தில் வந்து எழுந்தருளியுள்ளீரோ, தங்கள் கருணையே கருணை என்று பலவாறு போற்றினான். ஆனந்தம் மேலிட சொக்கநாத கடவுளை வலம் வந்தான். அதற்கு பிறகு தன்னுடைய அமைச்சர் பரிவாரங்களுடன் ஓரிடத்துல தங்கினான். சொக்கநாதர் எழுந்தருளியுள்ள இடத்தை திருத்தி அங்கு ஒரு அழகிய நகரத்தை உருவாக்கும் பணியில ஈடுபட்டான் பாண்டிய மன்னன். அரசனுடைய ஆணையின்படி மந்திரிமார் பல ஏவலாட்களையும் பல இடங்களுக்கும் அனுப்பி பல வகைப்பட்ட தொழிலாளர்களை அழைச்சிட்டு வரமாறு பணித்தார். பெரிய பரப்பளவுடைய அந்த காட்டை திருத்தி அழகிய ஒரு நகரத்தை உருவாக்கும் பணியில ஈடுபடுவதற்காக பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அங்கு அழைத்து வரப்பட்டனர். காடு முழுவதுமாக அழிக்கப்பட்டது.
நகரை உருவாக்குவதற்கு ஏற்றவாறு பெரிய நிலப்பரப்பு சமநிலமாக அமைந்து விட்டது. நகரத்தை எவ்வாறு அமைக்கிறது அப்படின்னு அமைச்சர்களோட ஆலோசித்தான் குலசேகர பாண்டியன். அது சமயம் சிவபெருமான் முன்பு பாண்டியன் கனவில் தோன்றியபடியே சித்தரை போன்று நேரிலேயே எழுந்தருளினார். சித்தர் பெருமானை கண்ட பாண்டிய மன்னன் வணங்கினான். சித்தர் உருவில் எழுந்தருளிய சிவபெருமான் சிவாகமத்தின் வழியே தோன்றிய சிற்பசாஸ்திர முறைப்படி ஆலயம், மண்டபங்கள், கோபுரம் மற்றும் கோவிலை சுற்றி அமையும் நகரம் ஆகியவை எந்த முறையில் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு விவரமா அந்த சித்தர் சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டார். பாண்டியன் பல சிற்ப நூல் வல்ல ஸ்தபதிகளை பல இடங்களிலிருந்தும் தருவித்தான். இந்த மூர்த்தி அருளிய வண்ணமே திருக்கோவிலும் திருநகரமும் காண்பதில் பெரிதும் ஈடுபட்டான். வேத பத்ம மண்டபம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், உற்சவ மண்டபம், யாகசாலை, பரிவார தேவர்களுக்கு உரிய கோவில்கள், சுற்றுப்பிராகாரங்கள், உயர்ந்த கோபுரங்கள், மதில்கள் ஆகிய அனைத்தையும் சாஸ்திர விதிப்படி தேர்ந்து அழகிய திருக்கோவிலை எழுப்பித்தான் பாண்டிய மன்னன். சோமசுந்தர பெருமானுக்கு எடுக்கப்பட்ட திருப்பெருங்கோவிலை நடுநாயகமாக வைத்துக்கொண்டு பல அழகிய திருவீதிகளை அமைத்தான். பல அம்பலங்கள், நாடகசாலைகள், சைவ முனிவர்கள் தங்குவதற்குரிய இடங்கள், கல்விச்சாலைகள், தர்மசாலைகள் ஆகிய அனைத்தையும் சிறப்பாக அமைத்தான். மேலும் நகருக்கு அழகு தரும் பல வகை செயல்களையும் செய்து முடித்தான். அந்த திருப்பெருநகரின் வடகிழக்கில தனக்கென்று ஒரு அரண்மனையையும் கட்டிக்கொண்டான் குலசேகரன். திருநகரம் உருவாயிடுத்து. அழகிய நகரை உருவாக்கிய பின்னர் அந்த நகருக்கு நல்ல முறையில் சாந்தியினை செய்ய விரும்பினான் பாண்டிய மன்னன். தன்னுடைய எண்ணத்தை புரிந்து கொண்ட அவனுடைய எண்ணத்தை புரிந்து கொண்ட சோமசுந்தர பெருமாள் தன்னுடைய ஜடாமுடியில் உள்ள சந்திரகலையின் புதிய அமுதத்தை சிறிதளவே அந்த நகர் மீது சிந்தி அருளினார். அந்த அமுத துளியானது நகர் முழுவதும் பரவி அந்த நகரத்தை முழுமையாக தூய்மையாக்கிவிட்டது. சிவபெருமான் அருளிய மதுரமான அமுதத்தால் சாந்தி அடைந்திருந்த திருநகரம் மதுராபுரி என்று வழங்குவதாயிற்று. பிறகு அந்த நகருக்கு பெருங்காவலாக இருக்கும்படியாக கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று 4 திசைகளிலும் முறையே ஐயனார், மகாவிஷ்ணு, பத்ரகாளி, சப்தமாதர்கள் ஆகிய தெய்வங்களை பிரதிஷ்டை செய்தான் குலசேகர பாண்டியன். சொக்கநாதர் திருக்கோவிலில் சிவாகம விதிப்படி சிவபூஜையானது 6 காலங்களிலும் வழுவாமல் நடைபெற்று பெறும் பொருட்டு வேத ஆகமங்களில் சிறந்த முனிவர்களையும் சைவ பிராமணர்களையும் காசி கஷேத்திரத்திலிருந்து அழைச்சிட்டு வந்து மதுரையம்பதியில் நிலை பெற செய்தான் பாண்டிய மன்னன்.
வேத நெறியுடன் சிவநெறியையும் தர்ம நெறியையும் மதுரை மாநகரில் செழித்தோங்கின. பாண்டிய பெருநாட்டில் திலகம் என திகழும் வண்ணம் மதுரையம்பதி சிறப்புற செய்தான் குலசேகர பாண்டியன். சிவநேச செல்வனான குலசேகர பாண்டியன் நீதி வழுவாமல் ஆட்சி செய்து பிறகு தன் மகன் மலையத்வஜன் வசம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு சிவபதவி அடைந்தான்.